உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு. இந்த தமிழ்நாட்டில் திமுக இந்த திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பின்பாக கிட்டத்தட்ட மூன்று சமூக ஆர்வலர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. முதல்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வாசிம் அக்ரம். வாசிம் அக்ரம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியை சேர்ந்தவர். அவர் வந்து மனிதநேய மக்கள் கட்சியில ஒரு பொறுப்பாளராக இருந்தவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி வந்து போதைப் பொருட்கள்லாம் இங்கே விற்கிறாங்க, கஞ்சாக்கள்லாம் இங்கே விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் காவல் நிலையத்தில் புகார்கள் கொடுக்கும்போது அதுக்கு பின்பாக அவர் வந்து அந்த நபர்களாலேயே வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அதற்கு பின்பாக வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் வந்து ஜெகபர் அலி ஜெகபர் அலி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர்ச்சியாக அவர் வந்து போராடி இருக்காரு. இன்னும் சொல்லணும்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய அந்த மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை இதற்கு எதிராக தொடர்ந்து நிறைய போராட்டங்களை பண்ணியிருக்காரு. நிறைய அரசு அதிகாரிகளை சந்திச்சு அவர் வந்து மனு கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்லணும்னா இந்த போராட்டம் என்பது அவர் வந்து தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளையில் ஈடுபடக்கூடிய நபர்களை குறிவைத்து இவங்க தான் இதை பண்றாங்க அப்படின்னு ஆதாரத்தோட காவல் நிலையத்துல புகாரெல்லாம் கொடுத்திருக்காரு. அவருமே சமீப காலத்துல வெட்டி படுகொலை செய்யப்பட்டோம். அந்த நேரத்துல தான் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றிருந்தது. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கூட ஜெகபர் அலி அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு நேரில் வந்து ஆறுதல் சொல்லி வந்த நம்ம காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கு பின்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிர் ஹுசேன் அவர்கள், இப்போ ஜாகிர் ஹுசேன் வந்து திருநெல்வேலியில நேற்று வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா வக்பு சொத்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சென்ட் இடம், அந்த இடத்த வந்து ஒருவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ண பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரை வந்து அவர் தொடர்பு கொண்டிருக்காரு. குறிப்பாக வந்து காவல் நிலையத்தில் வந்து புகார்கள் கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்லணும்னா இந்த ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற உதவி கா காவல் ஆய்வாளர் அவர்கள். இவர் வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது முதல்வருடைய பாதுகாப்பு பிரிவுல தனிப்பிரிவுல இருந்தவர். இன்னும் சொல்லணும்னா அவருக்கு எல்லா அதிகாரிகளையும் வந்து நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் எந்த அதிகாரிகளை நம்ம போய் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக சுலபமாக ஒரு வேலையை நம்மளால பண்ணி முடிச்சிட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்ச ஒரு நபர். அவர் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா காவல் அதிகாரிகளை சந்தித்து வந்து கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி கொடுத்திருக்காரு. அதற்கு பின்பாக அந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் வக்பு பிரச்சனையினால வக்பு வாரியத்தை சார்ந்தவர்களுக்கும் அவர் வந்து கடிதங்கள் எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பாக என்ன காணொலி வெளியிட்டிருந்தார் அப்படின்னா, என்னுடைய உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, நூற்றுக்கணக்கான பேர்கள் வந்து என்னை வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசின காணொலிகள் வந்து இன்னைக்கு இணையதளங்களில் பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது பாருங்க, முதல்ல வந்து வாசிம் அக்ரம் அவர்கள், அந்த வாசிம் அக்ரம் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. அதற்கு பின்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெகபர் அலி ஜெகபர் அலி வந்து கனிம கொள்ளைக்கு எதிராக பேசின நபர், ஒரு சமூக ஆர்வலர். அதற்கு பின்பாக ஒரு ஓய்வு பெற்ற ஒரு காவல் அதிகாரி இப்ப திருநெல்வேலியில வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இந்த நான்கரை ஆண்டுகள்ல இந்த திராவிட மாடல் ஆட்சி சட்டம் ஒழுங்கு சந்தி சந்தி சிரிக்குதா இல்லையா? எவ்வளவு கேவலமான இழி நிலையில தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு இருக்கு. இங்க பாருங்க, தொடர்ச்சியாக இன்னைக்கு இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. என்ன பாதுகாப்பு இல்லைன்னா அந்த இளைய சமுதாய பிள்ளைகள்கிட்ட கஞ்சா பொருட்களும் போதைப் பொருட்களும் கொண்டு போய் சேருது. அது யாரு போய் சேர்க்கிறா? அது தடுத்து நிப்பாட்ட வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குல்ல, அதையும் பண்ணுவதில்லை. இன்னும் சொல்லணும்னா ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், அவருக்கே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். அவரை வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டவங்க யாருன்னு, அந்த முக்கிய குற்றவாளிகள் யாருன்னு இன்னி வரைக்கும் தெரியல. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, அந்த படுகொலையில இது வரைக்கும் முக்கிய குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. ஆனா இப்ப முதல்வர் அவர்கள் சொல்றாரு, ரெண்டு பேர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க, இதுல வந்து தௌஃபிக்குங்கிறவர் தான் இதுக்கு முக்கிய காரணம்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து ஒரு தனிப்படை நாங்க அமைச்சிருக்கோம், மீ மீதம் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை வந்து சீக்கிரமா கண்டுபிடிப்பாங்கிறீங்க. நீங்க தனிப்படையை அமைச்சு நீங்க கண்டுபிடிச்ச லட்சணம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையிலே தெரியுதுல. சரி, ஜகபர் அலி அவர்களை கொலை செய்தது யாரு, அதற்கு பின்னால இருந்தவர்கள் யாரு, அவர்களை நீங்க கைது பண்ணிட்டீங்களா, என்ன பண்ணீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பேரை கைது பண்ணீங்க, எத்தனை பேர் மேல வழக்கு பதிவு பண்ணீங்க, அந்த கனிம வள கொள்ளையை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டீங்களா? இன்னமும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளைகள் நடந்துகிட்டு தானே இருக்கு. இன்னும் பாருங்க, கன்னியாகுமரியில தொடர்ச்சியாக மலைகளை வெட்டி கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அந்த வாகனங்களை வந்து அந்த லாரி வந்து ரொம்ப அதிவேகமான வேகத்துல போறதுனால சாலைகள்ல இருசக்கர வாகனத்துல போகக்கூடிய எத்தனை பொதுமக்கள் வந்து இதுல வந்து உயிர் பலியாகிறாங்க இந்த சாலை விபத்துல நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் தடுத்து நிப்பாட்ட முடியல. இன்னும் பாருங்க, மயிலாடுதுறையில கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்தது. கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படின்னு ரெண்டு கல்லூரி மாணவர்கள் தட்டி கேட்டிருக்காங்க, காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க, அவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. அப்ப என்னன்னா, இங்க ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு நம்ம யாராவது போய் சொல்லிட்டோம்னா அந்த தப்பு நடக்க கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம்ல, நம்ம தான் இங்க வெட்டி படுகொலை செய்யப்படுறோம். அந்த தப்பை செய்யறவன் நல்லா இருக்கான், நிம்மதியா இருக்கான், சந்தோஷமா இருக்கான், அவன் குடும்பத்தோட நல்லா கொள்ளடிச்சு ஊழல் பண்ணி திருடி திமுக கப்பம் கட்டிக்கிட்டு இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா நமக்கு எவ்வளவு பெரிய வலியை ஏற்படுத்துது அப்படின்னு பாருங்க. ஒரு சமூகம் நல்லா இருக்கணும், இந்த மண் வளம், நீர் வளம், கனிம வளம் அனைத்தும் நல்லா இருக்கணும், இளைய சமுதாய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது, போதைப் பொருட்களை விற்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அதை தடுக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ச்சியாக இந்த திமுகவோட ஆட்சியில வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்கன்னா இந்த திமுக அரசு யாருக்கானதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப ஜகபர் அலியே படுகொலை செய்யப்பட்டாரு, அதுக்கு பின்பாக வந்து பாத்தீங்கன்னா ஜாகிர் ஹுசேன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இந்த ரெண்டு பேருக்கு முன்பாக வந்து இவரு வாசிம் அக்ரம் அவர்களும் படுகொலை செய்யப்பட்டார். இது வரைக்கும் மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து அண்ணன் ஜவாஹிருல்லா பேராசிரியர் திமுகவினுடைய அறிவாலய கேட்டு வாசல்ல நின்று எலும்பு துண்டுக்காக நின்று பேசக்கூடியவர் இது வரைக்கும் என்ன வாய் திறந்து பேசிட்டாரு? எதுவுமே பேசலையே. நீங்க என்ன சொல்றீங்க? இஸ்லாமிய மக்களுக்கு நான் பாதுகாப்பா இருக்கேன், நான் வந்து மனிதநேய மக்கள் கட்சின்னு ஒன்று வச்சிருக்கேன், Tamil Nadu முஸ்லீம் முன்னேற்ற கழகம்னு ஒன்று வச்சிருக்கேன், டிசம்பர் ஆறு ஆச்சுன்னா போதும் பாபர் மசூதி இடிப்பை பத்தி நாங்க பேசுவோம், ஆனா தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான பிரச்சனையும் நாங்க குரல் கொடுக்க மாட்டோம், இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா குரல் கொடுக்க மாட்டோம், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னு திமுக சொன்னது. ஆனா கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டுகள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் விடுதலை செய்யல. அதே திமுக தான் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை ஆகும் போது என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கள் விடுதலை ஆயிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்காது, அவர்களுக்கு இப்போ பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஏற்படும், அதனால அவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஜாமீன் கொடுக்க மாட்டோம், அவர்களை விடுதலை செய்ய மாட்டோம்னு இதே தமிழக அரசின் தா சார்பாக அஃபிடவிட் தாக்கல் செய்யப்பட்டதில்ல. அப்பெல்லாம் ஏன் வாய் திறந்து பேசல? இப்போதாவது நீங்கள் வந்து அண்ணன் ஜவாஹிருல்லா போன்றவர்கள், காதர் மொய்தீன் போன்றவர்கள், இன்னும் பிற இஸ்லாமிய கட்சியை சார்ந்தவர்கள், இதுல குறிப்பா ஒருத்தர் இருக்காரு, ஒரு மனித புனிதர் ஒருத்தர் இருக்காரு, இந்த பி ஜே அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, திடீர்னு வருவார், வந்துட்டு சீமானுக்கு எதிராக நான் பேசுவேன், சீமான் வந்து இஸ்லாமியர்களை வந்து சாத்தானின் குழந்தைகள் சொல்லிட்டாரு, அது எப்படி சீமானை வந்து சாத்தானின் குழந்தைகள்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எல்லாம் பேசுவாருங்க. ஆனா இஸ்லாமியர்கள் இங்க வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாலோ அந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னாலோ இவர் வந்து பேச மாட்டார், வாய் திறக்க மாட்டாரு. ஆனா சீமானுக்கு எதிராக ஒரு கூட்டம் ஒண்ணுன்னா உடனே திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு உடனே பாத்தீங்களா நான் வந்து அல்லாஹ் வந்து எனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்காரு, அந்த கடமையை நான் நிறைவேற்றியே ஆகணும். அது என்ன கடமை தெரியுமா? சீமானுடைய முகத்திரையை நான் கிழிப்பதுதான் என்னுடைய கடமைன்னு வீடியோ போடக்கூடிய அண்ணன் பிஜே அவர்களே, இந்த விஷயத்துல நீங்க என்ன என்ன சொல்ல போறீங்க? ஏன் இது வரைக்கும் உங்களுடைய அறிவிப்பு வரல, ஒரு கண்டன அறிக்கை வரல? அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் இது வரைக்கும் ஒரு கண்டன அறிவிப்பு அறிவிக்கல. அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் விசிகனுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அடி ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு ஒரு கண்டன பதிவை வந்து பதிவிட்டிருக்காரு. அது எப்படின்னா, திமுக ஆட்சி காலத்துல இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தொடர்ச்சியாக வந்து இங்க இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுறாங்க, மாணவிகள் பாதிக்கப்படுறாங்க, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, பொதுமக்கள் அனைவருமே பாதிக்கப்படுறாங்க. அவர்கள் மேலதான் வழக்கை இங்க போடுறாங்களே தவிர விவசாயிகள் போராடுறாங்க, விவசாயிகள் மேல வழக்கு போடுறாங்க. யாரெல்லாம் வந்து என் நிலத்தையும் என் மண்ணையும் என் கனிம வளத்தையும் பாதுகாக்க வேண்டும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மேல மட்டும்தான் வழக்கு போடுறாங்க. ஆனா இப்ப பாருங்க, இந்த வக்பு சொத்தை வந்து பாதுகாக்கணும்னு நினைச்ச ஜாகிர் ஹுசேன் அவர்கள் இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கு காரணமே திமுக தான். திமுகனுடைய காவல்துறை வந்து காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இதுக்கு முழு பொறுப்பேற்கணும் அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்கலாமே. அண்ணா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஏன் அந்த விஷயத்தை பேசல? ஏன்னா நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்க. அப்படி கூட்டணியில இருந்துட்டு நீங்க பேசினீங்கன்னா உங்க தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கோச்சிப்பாரு. அவர் கோச்சிக்கிட்டாருன்னா ஐயா பெரியவர், பெரியவர்னா இந்த உதயநிதி அவரு பெரியவர், அவருக்கு மேல இருக்கிற வந்து பெரிய பெரியவர், அவர் அப்பாவாயிட்டார். அதனால வந்து இப்படி எல்லாரும் கோச்சிப்பாங்கன்னு சொல்லி வாய் மூடி அமைதியாக இருக்கீங்களே, இதற்கு என்ன காரணம்? உங்களை கூட வந்து நீங்க விசிகோட கூட்டணியில் இருக்கீங்க, சரி ஓகே, விசிகே கூட இருக்கீங்க, திமுக கூட்டணியில் இருக்கீங்க. ஆனா அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர் நான் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துருவாரு, பாபநாசம் சட்டமன்ற தொகுதி என்னுடைய சட்டமன்ற தொகுதின்னு. சரி, பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்று அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் இதுவரை எத்தனை முறை பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்கு சென்றிருக்காரு, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனையை பேசியிருக்காரு? எதுவுமே பேசலையே. அவர் இஸ்லாமியருக்கும் உண்மையாக இல்ல, அந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்கும் உண்மையாக இல்ல, அவரை நம்பி இருக்கக்கூடிய கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் அவர் உண்மையாக இல்லை. அவர் யாருக்கு உண்மையா இருக்காருன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப உண்மையாக இருக்காரு, ரொம்ப பற்றாளராக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரோ அதெல்லாம் கேட்டு செய்வார். இந்த விஷயத்துல பேசியிருக்கணும்ல. தொடர்ச்சியாக இத்தனை இஸ்லாமியர்கள் இங்க படுகொலை செய்யப்படுறாங்கன்னா இந்த விஷயத்தை அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் பெரிய அளவுல பேசியிருக்கணும். பேசியிருந்தா பேச்சு பொருளாயிருக்கும். ஆனா அதெல்லாம் நீங்க பேசாம உட்காந்துக்கிட்டு டேபிளை தட்டிக்கிட்டு இப்ப கொடுத்த நிதி அறிக்கையெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இது பட்ஜெட்டெல்லாம் வந்து அப்படியே வேற லெவல் பட்ஜெட்டு, அதில் அப்படி இப்படின்னு போட்டு உருட்டுறீங்களே. கொஞ்சமாவது உங்களுக்கு இந்த இறை அச்சம்னு ஒன்று இருந்திருந்தா, இந்த மக்களுக்காக நம்ம களத்துல நின்றமே, அந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் அந்த மக்கள்கிட்ட நம்ம வாக்குகள் கேட்கும்போது உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொன்னேன், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் ஒரு பிரச்சனைனா நான் குரல் கொடுப்பேன்னு சொல்லி தானே இந்த தமுமுகவினுடைய தலைவராக நான் ஆயிருக்கேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்கேன், ஒரு படிச்சவர் நீங்க, நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசணும். ஆனா அப்போதெல்லாம் வாய் திறந்து பேசாம அமைதியாக இருந்து விட்டு தேர்தல் சமயத்துல மட்டும் இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாப்புன்னு வரீங்கன்னா உங்களை போன்ற ஆட்களை வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்புறதுனால இந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு என்ன பயன் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை வந்து அவர்கள் தான் புரிஞ்சு கொள்ளணும். அதனால Tamil Nadu ட்டில் இப்படி தொடர்ச்சியாக இந்த திமுகவுடைய ஆட்சி காலத்துல இப்பேற்பட்ட படுகொலைகள் நடைபெறுகிறது. இதற்கு உடனடியாக வேணாம், அது அண்ணன் அறிக்கை விட மாட்டாரு. ஆனா இருந்தாலும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடக்கூடிய ஒரு நபராக அண்ணன் சீமான் அவர்கள் இருப்பார். ஏன்னா அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கோ இல்லை கிறிஸ்தவர்களுக்கோ இல்லை பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் போராடுவேன் அப்படின்லாம் சொல்ல, இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை செய்யக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான இதை போராட பேசுவார். அதே போல ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட இந்த விஷயத்தை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திருநெல்வேலியில் வந்து சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதற்கு காவல் நிலையத்தில் வந்து அனுமதி கேட்டிருக்காங்க. அவர்கள் அனுமதி கொடுத்துருவாங்க. அப்படியும் அனுமதி தர மறு காவல்துறை மறுத்தால் நீதிமன்றத்துக்கு சென்று முறையாக அனுமதி பெற்று மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்ணுது, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுது. அதனால அவங்க மட்டும்தான் இதை பேசுறதுக்கு தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேற யாருமே இதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களே. இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக நான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவரும் பேசல. அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் பேசினாரு, கண்டன அறிக்கை விட்டாரு. அவர் கூட வந்து ஒரு காலங்களில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம். ஆனா வேற யாருமே இதை முன்னெடுக்கலன்னா கடைசி வரை நீங்கள் அறிவாலயத்தினுடைய வாசல்ல இருக்கக்கூடிய செக்யூரிட்டிகளாகவே இருக்க வாழ்த்துக்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.